வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். திரைப்படங்களான புனைகதைகள் பற்றிய எமது ஆய்வு தொடர்கின்றது. சிவசங்கரியின் வெட்கம் கெட்டவர்கள் எனும் புனைகதை பெருமை எனும் தலைப்பில் தமிழில் திரைப்படமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியானது. ஒரு சாதாரண டெலிபோன் ஆபரேட்டராக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும் புவனா என்கின்ற சுஜாதா ஒரு டிபார்ட்மெண்டல் சீஃபாக மெட்ராஸில் இருக்கும் பிரதம காரியாலயத்தில் பொறுப்பேற்க வரும் விஷயம் மீரா என்கிற அனிதாராஜின் வயிற்றில் புளியை கரைக்கின்றது. காரணம் சுரேஷ் மீதான அவரின் காதல். சுஜாதா வேறு யாருமல்ல, அனிதாவின் தாய்தான். காதல் என்ற வார்த்தையை கேட்டாலே அலர்ஜி அவருக்கு. ஆனாலும் அனிதாவை காதலிக்கும் சுரேஷும் ஒன்றும் அன்னக்காவடி அல்ல. பணக்கார சட்டத்தரணி நிழல்கள் ரவியின் ஒரே மகன். அது மட்டுமல்ல, அனிதாவைப் போலவே சுரேஷும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர். இருவரும் டாக்டர்ஸ் என்று பெயர்தான். டெலஸ்கோப்பை தன்னும் கழுத்தில் கொழுவி நாம் காண முடியவில்லை. சட்டத்தரணி பாடும் அதேதான். சகுனம் பார்த்து கோட்டுக்கு புறப்படுவதோடு சரி. அவர் கருப்பு கோட்டை மாட்டித்தான் நாங்கள் பார்க்கின்றோம். கோட் என்ன நிறம் என்று கூட எங்களுக்கு காட்டவில்லை பாருங்கள். ஏன் காட்டுவான்? அதுக்கு ஒரு தேவை வந்தால் தானே. அனிதா மெட்ராஸில் வெண்ணிறாடை மூர்த்தி மனோரமா என்கிற தாத்தா பாட்டியுடன் தங்கி படித்துக் கொண்டிருந்தவர். அவர்களை காக்கா பிடிக்கும் காரியத்தை நிறைவேற்ற காதலர்கள் காய் நகர்த்த அவர்களும் ஒரு நாடகமாடி சுரேஷை புதிதாக மாப்பிள்ளை பார்க்கப் போவதாக சுஜாதாவை சம்மதிக்க வைத்து நிழல்கள் ரவி வீட்டுக்கு அழைத்துச் செல்கின்றனர். நிழல்கள் ரவியை பார்த்த சுஜாதாவிற்கு அதிர்ச்சி. காரணம், சுஜாதா காலேஜில் படித்த காலத்தில் அவர்கள் வீட்டில் வாடகைக்கு தங்கி படித்துக் கொண்டிருந்ததுடன் அவரை ஒருதலையாக காதலித்தவர் தான் இந்த ரவி. கதை பிளாஷ்பேக்கில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் போனார். கணவனை இழந்த காந்திமதியையும் அவர் மகள் அருந்ததியையும் சந்திக்கின்றோம். காந்திமதியின் கணவனின் முதல் தாரத்து பிள்ளைதான் இந்த சுஜாதா. கடனுக்கு மேல் கடன்பட்டு மூழ்கிக் கொண்டிருந்த காந்திமதியை காப்பாற்ற ஆபத் பாந்தவனாக வருகின்றார் கடை முதலாளி ராஜீவ். அவரது கடன்களை எல்லாம் தானே அடைக்க முன் வரும் ராஜீவ் அதற்கு கைமாறாக சுஜாதாவை தனக்கு மனைவியாக்குமாறு கேட்கின்றார். அதுதானே சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? விரும்பியோ விரும்பாமலோ அக்காமுகனுக்கு கழுத்தை நீட்ட வேண்டிய கட்டாயம் அவருக்கு. திருமணமாகி எல்லாம் சுமூகமாக சென்று கொண்டிருந்த வேளையில் குதிரை ரேஸில் லட்சங்களை சம்பாதித்து காருடன் வந்த மாப்பிள்ளையை மடக்கி தங்களுடன் வைத்துக் கொள்வதற்காக மகள் அருந்ததியை பகடை காயாக்க முன்வருகின்றார் காந்திமதி. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்றாக ராஜீவ் அருந்ததி ரகசிய உறவு தெரிய வர கணவனை பிரிந்து கை குழந்தையுடன் தனி வழியே புறப்படும் சுஜாதா பின் சொந்த காலில் நின்று சாதித்த சரித்திரம் தெரிய வருகின்றது. சுரேஷ் அனிதா திருமணத்திற்கு பச்சை கொடி காட்டும் நிழல்கள் ரவி ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் விதிக்கின்றார். திருமணத்தின் போது அனிதாவின் தந்தை வந்து அவரை கன்னிகாதானம் செய்து வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. அந்த நிபந்தனை நிறைவேற வேண்டுமென்றால் என ராஜீவ் பதில் நிபந்தனை ஒன்று விதிக்கின்றார். சுஜாதாவின் தங்கை அருந்ததியையும் கைவிட்டு மூன்றாவது பெண்ணுடன் குடித்தனம் நடாத்தும் ராஜீவ் சுஜாதா மீண்டும் தன்னுடன் வந்து ஓர் இரவை கழிக்க வேண்டும் என குதர்க்கமான நிபந்தனை ஒன்றை விதிக்கின்றார். அதற்கு சம்மதிக்க விரும்பாத சுஜாதா ராஜீவை கொலை செய்து விடுகின்றார். கொலை என்றவுடன் உங்கள் கற்பனையை தறிகெட்டு ஓடவிடாமல் கொஞ்சம் நிறுத்தி வையுங்கள். கொலை என்றால் உயிர் கொலை அல்ல, மனக்கொலை. வெண்ணிற ஆடை புனைந்து விதவை கோலம் பூணுவதன் மூலம் கணவனை கொன்று விடுகின்றார். கன்னிகாதானம் செய்து கொடுக்க அனிதாவின் தந்தை உயிரோடு இல்லை என சொல்லாமற் சொல்லிவிடுகின்றார். அழையா விருந்தாளியாக மணவீட்டில் பிரசன்னமாகும் ராஜீவ் இறுதியில் மூக்குடைபட்டு வெளியேறுகின்றார். பிசிறில்லாமல் நம்பகத்தன்மையுடன் நகர்த்தப்பட்டிருக்கும் கதை. இறுதிக் காட்சியில் ராஜீவ் வந்து ஆர்ப்பாட்டம் செய்து அதற்கு பதிலடியாக சுஜாதா பேசும் நீண்ட வசனங்களால் சஸ்பென்ஸ் அடிபட்டு போய்விடும் முடிவை கொஞ்சம் மாற்றியிருந்தார். மணமண்டபத்திற்கு வரும் வழியில் விபத்திற்குள்ளாகி ராஜீவ் மரணத்தை தழுவி சுஜாதா சொன்ன பொய்யை உண்மையாக்கி இருந்தால் வினை விதைத்தவனை வினை அறுக்க வைத்து பார்வையாளர்களையும் திருப்திப்படுத்தி நிறைவான முடிவை கொடுத்திருக்கலாம். இரு பெண்களின் வாழ்க்கையை சூறையாடிய ஒருவன் எவ்வித தண்டனையும் பெறாமல் தன்பாட்டில் சென்று விடுவதாக காட்டப்பட்டிருப்பது ஏற்புடையதாக இல்லை. பிரபல இயக்குனர் சி வி ஸ்ரீதரின் சகோதரர் சி வி ராஜேந்திரன் படத்தை இயக்கியிருக்கின்றார். திரைக்கதை வசனத்தை வியட்நாம் வீடு சுந்தரம் எழுதியிருக்கின்றார். உரையாடலில் பல இடங்களில் அவரது அனுபவம் பேசுகின்றது. திரைக்கதையிலும் கூட அனாவசிய பாத்திரங்களை புகுத்தி நகைச்சுவை என்ற பெயரில் கூத்தடிக்காமல் வெண்ணிறாடை மூர்த்தியையும் மனோரமாவையும் அளவோடு பயன்படுத்தி இருக்கின்றார். அவர்கள் இருவரும் அனிதாவின் உண்மையான தாத்தா பாட்டி அல்ல எனும் உண்மை கூட சிறிய சஸ்பென்ஸ் வைத்து பின்னால் தெரிய வருகின்றது. படத்தின் கதை சுஜாதாவை மையப்படுத்தித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அறிமுகமான அவளொரு தொடர் கதையிலேயே சிகரம் தொட்டுவிட்ட சுஜாதாவிற்கு இத்தகைய பாத்திரங்கள் அல்வா சாப்பிடுவது போல நாங்களும் எத்தனை நாளைக்கென்றுதான் அல்வாவை ருசிப்பது? நெடுக பார்த்து பார்த்து ருசித்து ருசித்து கொஞ்சம் திகட்டி போய்விட்டது. மற்றபடி அவரை பழி சொல்ல ஒன்றுமில்லை. ராஜீவ், சுரேஷ், நிழல்கள் ரவி மூவருக்கும் சம வாய்ப்புள்ள பாத்திரங்கள். சுரேஷுக்கு மட்டும் இரு டூயட்டுகள். மூவரும் ஏறத்தாழ ஒரே காலகட்டத்தில் திரையுலகில் கால் பதித்தவர்கள். நிழல்கள் ரவி எண்பதில் பாரதி ராஜாவின் நிழல்கள் மூலமும், ராஜீவ் எண்பத்தி ஒன்றில் டி ராஜேந்தரின் ரயில் பயணங்கள் மூலமும், சுரேஷ் சந்தான பாரதி பி வாசுவின் பன்னீர் புஷ்பங்கள் மூலமும் வாய்ப்பு பெற்றவர்கள். சுரேஷ் பாபு நாயுடு எனும் சுரேஷ் முதல் பத்தாண்டுகள் காதல் நாயகனாக, ஒரு சாக்லேட் பாயாக நதியா, நளினி, சசிகலா, சுலக்ஷனா, ரேவதி, ஜீவிதா, ஜெயஸ்ரீ, இளவரசி, ஊர்வசி, விஜி, அம்பிகா, ராதா, ஏன் குஷ்பு உட்பட அந்நாளைய முன்னணி நாயகியருடன் வளைய வந்தவர். பின்னர் திடீரென தனது தாயகமான தெலுங்கு பக்கம் போய் சுமார் பதினாலு ஆண்டுகள் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டவர். இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு கடற்கரை சாலையில் மீண்டும் வந்தார். இடையில் இரண்டாயிரத்தில் ஒரு தெலுங்கு படத்தை நெறிப்படுத்தியும் இரண்டாயிரத்தி இரண்டில் ஒரு படத்தை தயாரித்தும் தயாரிப்பாளராகவும் நெறியாளராகவும் தடம் பதித்தார். இன்று வரை தொடர்ந்து நடித்து வரும் சுரேஷ் தொலைக்காட்சியையும் விட்டு வைக்கவில்லை. சமீபத்திய மீரா உட்பட தமிழ் தெலுங்கு தொலைக்காட்சி தொடர்களில் அவரை காண முடிகின்றது. நிழல்கள் ரவியை பொறுத்தமட்டில் முதல் படமான நிழல்களுக்கு பின் பல ஆண்டுகள் கதாநாயகனாக தோன்றும் வாய்ப்பு அவருக்கு கிட்டவில்லை. உபபாத்திரங்களில் பெரும்பாலும் தோன்றிய ரவி பெருமையிலும் கூட அறிமுகமான ஐந்து ஆண்டுகளுள் சுரேஷின் தந்தையாக நடிக்க நேர்ந்தமையை என்னென்பது. ஆயினும் எண்பதுகளின் பிற்பாதியில் சில லோ பட்ஜெட் படங்களில் கதாநாயகனாக நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிட்டியது. லக்ஷ்மி, கௌதமி, பானுப்பிரியா, சித்தாரா, ராதிகா, ராதா, சீதா, கனகா, ரோஹிணி, ரஞ்சினி, சுஹாசினி, விஜய் சாந்தி, சோபனா, லதா போன்ற முன்னணி நாயகியருடன் ஜோடி சேர்ந்து நடித்தவர் பின்னர் வில்லன் உட்பட பல்வேறு வேடங்களிலும் இன்று வரை தொடர்ந்து நடித்து தமிழ் திரையுலகில் நிலைத்து நிற்பதுடன் தொலைக்காட்சி தொடர்களிலும் புகுந்து புறப்பட்டிருக்கின்றார். திரைப்பட கல்லூரியில் பயின்று வெளிவந்தும் சந்தர்ப்பம் கிடைக்காத காரணத்தால் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வெயிட்டராக பணிபுரிந்து நடிகர் ரவீந்திரனுக்காக ஒரு தலை ராகத்தில் டப்பிங் பின்குரல் கொடுக்க போய் டி ராஜேந்தரின் அறிமுகம் கிடைக்க பெற்று அவரின் ரயில் பயணங்களில் வில்லனாக அடியெடுத்து வைத்தவர்தான் ராஜ்குமார் என்கிற ராஜீவ். ஆரம்பத்தில் எண்பத்தி இரண்டில் வெற்றி நமதே, நாடோடி ராஜா, நிழல் தேடும் நெஞ்சங்கள், வேடிக்கை மனிதர்கள் போன்ற சில படங்களில் நாயகனாக நடித்தாலும் அவற்றில் மூன்றில் அவரது கதாநாயகியானவர் ஆந்திர சூப்பர் ஸ்டார் விஜய் சாந்தி. தொடர்ந்து நாயகனாக அவரால் நிலைக்க முடியவில்லை. ஆயினும் வில்லனாக நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் ஏனோ இரண்டாயிரத்தி பத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டார். ராஜீவ், நிழல்கள் ரவி, சுரேஷ் என மூவருமே சில பிரபலமான நடிகர்களுக்கு தமது குரலை வழங்கியுள்ளமை ஒரு குறிப்பிடத்தக்க ஒற்றுமை. பின்னணி குரல் கலைஞர்களுக்கு போட்டியாக அல்ல, சில முன்னணி இயக்குநர்களின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் அத்துறையிலும் தடம் பதித்தவர்கள் அவர்கள். ஆசை படத்தில் அஜித்துக்கும் ரட்சகன் உட்பட உதயம், மனம் போன்ற படங்களில் நாகார்ஜுனுக்கும் குரலிந்தவர் சுரேஷ். பாரதியில் பாரதியாக தோன்றிய சாயாஜி ஷிண்டேக்கும் சிறைச்சாலை, அரசன் அரண் போன்ற படங்களில் மோகன்லாலுக்கும் பின்னணியில் ஒலித்த குரலுக்கு சொந்தக்காரர் ராஜீவ். பாரதி ராஜாவின் கேப்டன் மகனில் ராஜாவுக்கும் பொம்மலாட்டத்தில் நானா படேகருக்கும், பாலச்சந்தரின் புது புது அர்த்தங்களில் ரஹ்மானுக்கும், பிகில் படத்தில் ஜக்கி ஷெராஃபுக்கும், கோடீஸ்வரன் நிகழ்ச்சி தொடரிலும் சில மொழிமாற்ற படங்களிலும் அமிதாப் பச்சனுக்கும் பாங்காக பின்குரல் கொடுத்தவர் நமது நிழல்கள் ரவிதான். நூற்று நாற்பத்தி ஐந்து தடவைகள் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடித்து கின்னஸ் உலக சாதனை ஏட்டில் இடம் பிடித்த ஜெகதீஷ் ராஜ் குரானா எனும் பாலிவுட் நடிகரின் மகள்தான் அனிதா ராஜ். இந்தி நடிகையாக அவரும் களம் புகுந்தது எண்பத்தி ஒன்றில் தான். பாலிவுட்டில் புகழ்பெற்றிருந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தேவரின் தாய் வீட்டை ரஜினியுடன் பங்கு போட்ட அனிதாவின் இரண்டாவது தமிழ் படம்தான் பெருமை. அவர் பெருமைப்படும் அளவிற்கு இப்படத்தில் அவருக்கு அவ்வளவாக வேலையில்லை. ஒன்றே ஒன்று காதல் இளவரசன் சுரேஷின் அறிமுகம் இப்படம் மூலம்தான் அவருக்கு கிடைத்தது போலும். அதன் தொடர்ச்சியாக தொண்ணூறு தொன்னூற்றி ஐந்து காலப்பகுதியில் இருவரும் கூடி வாழ்ந்ததாக சுரேஷ் பக்க தகவல் கூறுகின்றது. அனிதாராஜின் விக்கிபீடியா அதனை ஊர்ஜிதப்படுத்தவில்லை. மற்றபடி தொண்ணூறு வரை பாலிவுட் திரையுலகில் தனது நடிப்பை தொடர்ந்த அனிதா அதன் பின் இரண்டாயிரத்தி ஏழு வரை நடிப்பை தொடரவில்லை. என்ன காரணமோ தெரியவில்லை. அருந்ததி என்ற அழகு நடிகையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பாலச்சந்தரின் தண்ணீர் தண்ணீர் மூலம் அறிமுகமான ஒரு நடிகைதான். திரைப்படக் கல்லூரியின் தலைவாசலை மிதித்து திரும்பிய அந்த தமிழ் நடிகைக்கு ஏனோ கதாநாயகியாகும் பாக்கியம் சித்திக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அவர் கதாநாயகியாக நடித்து உயர்ந்த உறவுகள் என்ற ஒரு படம் உருவானது. சரத்பாபு நாயகனாக நடித்த அப்படத்தின் படப்பிடிப்புக்காக இலங்கை சென்ற படப்பிடிப்பு குழுவினர் இனக்கலவரத்தில் மாட்டுப்பட்டு தலை தப்பினது தம்பிரான் புண்ணியம் என தமிழகம் ஓடி வந்து விட்டார்களாம். அப்படம் பின்னர் வெளிவந்ததாக தெரியவில்லை. ஓரிரு ஆண்டுகள் ஒரு சில படங்களில் உதிரி பாகங்களில் தோன்றிய அருந்ததி பின்னர் காணாமலே போய்விட்டார். வை விஜயா, வனிதா, ராணி பத்மினி, ஜே லலிதா போன்று கவர்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்ட பாவப்பட்ட நடிகையரின் வரிசையில் அருந்ததியும் சேர்ந்து கொண்டு விட்டார். ராஜலட்சுமியும் கூட சுஜாதா படம் மூலம் தமிழில் எண்பதில் அறிமுகமான ஒருவர்தான். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அவர் சமீபத்திய பாக்யலட்சுமி தொலைக்காட்சி தொடரிலும் கூட முக்கிய வேடத்தில் தோன்றி தொடர்ந்து நடித்தும் வருகின்றார். எந்தவித முக்கியமும் இல்லாத ஒரு பாத்திரத்தில் அவரை போட்டு அவர் திறமைக்கு தீனி கொடுக்காமல் வீணடித்து விட்டார்கள் இப்படத்தில். பாதி வில்லியாக வரும் காந்திமதிக்கும் சரி, நிழல்கள் ரவியின் தாயாக சுரேஷின் பாட்டியாக வரும் பண்பட்ட பழம்பெரும் நடிகை பண்டரிபாய்க்கும் சரி இப்படத்தில் பெரிதாக வாய்ப்புகள் இல்லை. அருந்ததியின் மகனாக வரும் இளம் புதுமுக நடிகருக்கு படத்தில் கணிசமான வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. அவரும் அதை பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் அவரின் பெயர்தான் என்னவென்று தெரியவில்லை. வைரமுத்து பாடல்கள் எழுதிய பெருமை படத்திற்கு இசையமைத்திருப்பவர்கள் சங்கர் கணேஷ் இரட்டையர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சின்னப்பதேவரின் மகராசி படத்திற்கு இசையமைக்க ஆரம்பித்து அவரின் ஆசியுடன் இளையராஜா இசையரசோச்சிய காலத்திலும் கூட சளைக்காது ரஹ்மான் காலம் வரை தொடர்ந்த இசை இரட்டையர் சங்கரும் கணேஷ். நூறாண்டு காலம் வாழ்க எங்கள் கண்மணி ராஜலட்சுமியின் பிறந்த நாள் வாழ்த்துப் பாடல். சுஜாதாவிற்காக பி சுசீலா குரல் கொடுத்த அப்பாடல் இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒலித்த இனிமையான ஒரு பாடல். தமிழில் மிக அரிதாக பாடிய ஒரு பாடகர் ராஜ் சீதாராமன். எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்துகளில் வாழ்க்கை, அந்தஸ்து போன்ற ஒரு சில படங்களில் பாடிய அவர் வாணி ஜெயராமுடன் இணைந்து சுரேஷ் அனிதா ஜோடிக்காக இதில் இரு காதல் பாடல்களை பாடியுள்ளார்கள். மோகம் வந்து முத்தம் கேட்கும் ராத்திரியும் சரி, உன்னை கண்டேன் உள்ளம் தித்தித்தேனும் சரி, தித்திக்கத்தான் செய்கின்றன. இந்த கண்மணி ஏழை பெண்மணி எது செய்குவாள்? மலேசியா வாசுதேவனின் குரலில் முகாரி ராகம் மீட்டுகின்றது. அண்ணன் ஸ்ரீதரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி அனுபவம் பெற்ற அவரது இளைய சகோதரர் சி வி ராஜேந்திரன் தனி இயக்குநராக களமிறங்கியது சங்கர் கணேஷ் இசையமைக்க ஆரம்பித்த அதே அறுபத்தி ஏழில் தான். அவர் முதல் இயக்கிய படம் அனுபவம் புதுமை. அவர் இயக்கிய முப்பத்தி நான்கு தமிழ் படங்களில் சிவாஜி கணேசனை வைத்து மட்டும் இயக்கியவை பதினான்கு. அவற்றுள் பெரும்பாலானவை ஹிந்தி ரீமேக்குகள். தமிழை விட கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மொழிகளில் மொத்தமாக இருபது படங்கள் மட்டில் இயக்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுடன் திரைப்படங்கள் இயக்குவதை விட்டுவிட்டார். ஒன்ஸ் மோர், வியட்நாம் காலனி என இரு படங்களை தயாரித்த அவர் ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கியுள்ளார். பெருமை அவரை தலைநிமிர வைக்காவிட்டாலும் அவருக்கு தலைக்குனிவையும் ஏற்படுத்தவில்லை. சிவசங்கரியின் எழுத்தில் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதில் ஆனந்த விகடனில் தொடராக வந்ததுதான் ஒரு மனிதனின் கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அது நூறாகவும் வெளியானது. எண்பத்தி ஐந்தில் தூரதர்ஷனில் ஏவிஎம் தயாரிப்பாக அவன் எனும் பெயரில் அது தொடராக ஒலி ஒளிபரப்பானது. அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தூரதர்ஷனில் ஹிந்தியில் சுபா எனும் பெயரில் அதே கதை மொழிமாற்றம் செய்யப்படாமல் மீளுருவாக்கம் செய்யப்பட்டது. தூரதர்ஷன் தமிழ் தொடரில் நாயகனாக நடித்தவர் நடிகர் ரகுவரன். ஏவிஎம் நிறுவனத்தார் அதே கதையை எஸ் பி முத்துராமனின் இயக்கத்தில் கதாசிரியை சிவசங்கரியின் திரைக்கதை வசனத்தில் ரகுவரனையே நாயகனாக நடிக்க வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தியாகி எனும் திரைப்படமாக உருவாக்கினார்கள். குடிதான் கதையின் கருப்பு. அக்ரஹார பாய்ப்புலத்தில் கதை ஆரம்பிக்கின்றது. ஆணாதிக்கம் மிகுந்த ஆசாரசீலரான தந்தை சீனிவாசன் அவரின் அடாவடியான அடக்குமுறைகளுக்கு எவ்வித எதிர்ப்பும் காட்டாது அடங்கி போகும் சாத்வீகமான கட்டுப்பட்டியான மனைவி சுதா, தண்டச்சோறு தண்டச்சோறு என சதா திட்டும் தந்தை, அன்பான தங்கையையும் தாயையும் இளமையிலேயே காலனுக்கு பறிகொடுக்க நேர்ந்த மகன் ரகுவரன். சிற்றன்னையாக வரும் பிரேமியின் மாற்றாந்தாய் கொடுமைகளும் அவன் பிஞ்சு மனத்தில் ஆறாத வடுக்களாக பதிந்து விடுகின்றன. இளைஞனாக முதிர்ந்த பின்னும் பாலப்பருவ நினைவுகளின் தாக்கம் ரகுவரனை பாதிக்கின்றன.
நண்பன் பப்ளு மூலம் அறிமுகமான மதுப்பழக்கம் அவனது கசப்பான அனுபவங்களை மறக்கடிக்க தற்காலிகமாக உதவுகின்றது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவிற்கு அடிமையாகி விடுகின்றான். அவனது நிலை கண்ட நண்பன் ரவி அவனை டாக்டர் பாலசுப்ரமணியத்திடம் அழைத்துச் சென்று ஒருவாறாக குடியின் நின்றும் விடுவித்து விடுகின்றான். தேவி லலிதாவுடன் திருமண பந்தத்தில் இணையும் அவனை தனது தமக்கை புருஷனுடன் ஒப்பிட்டு தான் அறியாமலே அவனது தன்மானத்தை அவன் மனைவி சீண்டவும் மீண்டும் அவன் குடியில் தஞ்சம் புகுகின்றான். குடியின் தாக்கத்தால் தனது வேலையை உதறி தள்ளும் அவனை அவனது பணக்கார நண்பன் திலீப் ஆதரிக்கின்றான். காலப்போக்கில் திலீப்பும் அவனை உதாசீனமாக நடாத்தி அவன் தன்மானத்தை சோதனைக்குள்ளாக்கவும் அவனுடன் பிணக்குற்று வெளியேறும் ரகு தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுகின்றான். ஆல்கஹாலிக் அனானிமஸ் அமைப்பைச் சேர்ந்த பீலி சிவத்தால் காப்பாற்றப்பட்டு மரணத்தின் விளிம்பில் மனம் மாறி மீண்டும் மனைவி தேவி லலிதாவுடன் இணைந்து ஒரு புது வாழ்வில் அடியெடுத்து வைக்கின்றான். குடிக்கு எதிரான நியாயங்களை ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டுள்ள கதை பெண் வாசகர்கள் பெரும்பாலும் விரும்பி வரவேற்கக்கூடிய சப்ஜெக்ட். பிளாஷ்பேக்ஸாக வரும் அக்ரஹார குடும்ப பின்னணி காட்சிகள் உயிர் துடிப்புடன் நகர்கின்றன. அக்காட்சிகளில் கையாளப்படும் மொழி நடை ஜி சீனிவாசன், சுதா, பிரேமி மற்றும் ரகுவரனின் பாலிய வயது பருவத்தினனாக வரும் சிறுவன் முதலானோரின் இயல்பான நடிப்பு என்பன கதையுடன் நம்மை ஒன்றிக்க வைக்கின்றன. ஆனால் அதற்கு பின்னால் நிழல்கள் ரவியும் சரி, டாக்டர் பாலசுப்ரமணியமும் சரி, குடி பற்றி மூச்சு விடாமல் நீட்டிக்கும் அட்வைஸ் பண்ணி போதுமடா சாமி என்றே நம்மை எண்ண வைத்து விடுகின்றார்கள். ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அமைப்பு உறுப்பினராக வரும் பீலி சிவமும் தனது பங்குக்கு அட்வைஸை அள்ளி வழங்குகின்றார். குடிக்கு அடிமையான ஒருவன் எவ்வளவு தூரம் தாழ்ந்து போகக்கூடும் என்பதை காட்ட நண்பன் திலீப் பி யு சின்னப்பாவின் மானமெல்லாம் போன பின்னே பாடலை பாடியபடி பிச்சை எடுக்க வைப்பதும் விஸ்கியை தட்டில் ஊற்றி நாயைப் போல நக்க வைப்பதுமான காட்சி பாலச்சந்தரின் சிந்து பைரவியில் வரும் சிவக்குமாரின் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நானை ஞாபகப்படுத்துகின்றது. ரகுவரனின் மனைவியாக வரும் தேவி லலிதா எண்பத்தி ஆறில் வெளியான உன்னிடத்தில் நான் படத்தில் அறிமுகமாகி அதே ஆண்டில் வெளியான ஆனந்த கண்ணீரில் நடிகர் திலகத்தின் மகளாக நடித்தவர். கே பாலச்சந்தர் தமது சொல்லத்தான் நினைக்கிறேனை கன்னடத்தில் சுந்தர ஸ்வப்னா காலு சந்தோஷ கனவுகள் எனும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தயாரித்து இயக்கிய போது தமிழில் ஜெயசித்ரா ஏற்ற வேடத்தில் அதில் நடித்தவர் தேவி லலிதா தான். திவ்யபாரதி தமிழில் நடித்து தொண்ணூறில் வெளியான ஒரே படமான நிலா பெண்ணேயிலும் தேவி லலிதா பங்கேற்றார். ஷோவின் வந்தே மாதரம், ஏவிஎம்மின் வசந்தி, நேற்றைய மனிதர்கள் முதலான தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தவர் தேவி லலிதா. ஒரு மனிதனின் கதை அவனாக தொலைக்காட்சியில் தொடரான போதும் ரகுவரனுடன் இணைந்து நடித்தவர் இதே தேவி லலிதாவே தான். அழகும் இளமையும் நடிப்பு திறனும் உள்ள அந்த நடிகையை ஏனோ பின்னர் காண முடியவில்லை. திலீப்பும் பப்ளு பிருத்திவிராஜும் ரகுவரனுடன் குடியில் கூட்டிச் சேரும் நண்பர்களாகவும், நிழல்கள் ரவி குடியிலிருந்து அவரை மீட்க பாடுபடும் நண்பராகவும், பிரபல பாடகரும் நடிகருமான எஸ் பி பாலசுப்ரமணியம் அறிவுரை பகரும் டாக்டராகவும், பீலி சிவம் ஆல்கஹாலிக் அனானிமஸ் அமைப்பாளராகவும், கடலோர கவிதைகள் புகழ் ரேகா நிழல்கள் ரவியின் மனைவியும் தேவலலிதாவின் தோழியுமாகவும், என்னத்தே கண்ணையா சைக்கிள் ரிக்ஷாக்காரராகவும் சத்தம் பாத்திரங்களை நிறைவாக செய்திருக்கின்றார். ரூம் பாயாக காஜா ஷெரீஃபும் வந்து போகின்றார். கவி பாரதியின் பல பாடல்கள் திரையில் பவனி வந்திருக்கின்றன. அவரின் சுட்டும் விழிச்சுடர்தான் நான் அறிந்த மட்டில் நான்காவது தடவையாக இதில் ஒலிக்கின்றது. புது வாழ்விற்காக ஏழிசை வல்லவர் எம் கே தியாகராஜ பாகவதர் முதலிலும், மலர்களே மலருங்கள் திரைப்படத்துக்காக பி சுசீலா அடுத்தும், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேனுக்காக ஹரிஹரன் பின்னர் இரண்டாயிரத்திலும் பாடி மகிழ்ந்த பாடல் சுட்டும் விழிச்சுடர்தான். தியாகுவில் எஸ்பிபியும் நடித்தாலும் கூட பாடல் அவருக்கல்ல. சங்கர் கணேஷின் இசையில் ரகுவரனுக்காக அவர் குரலில் அது ஒலிக்கின்றது. குடிக்கெதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனும் நல்நோக்கத்தில் எழுதப்பட்டு எடுக்கப்பட்ட கதை. உரையாடல், இயக்கம், நடிகர்கள், இசை என பாராட்டக்கூடிய அம்சங்கள் பல இருந்தும் பிரச்சாரம் முன்னிலைப்படுத்தப்பட்டு விட்டதால் அங்கு கலானுபவம் காணாமல் போய்விடும் என்ற உண்மை மறக்கப்பட்டதால் எதிர்பார்த்த இலக்கை அது எட்டாமல் போய்விட்டது. மது அரக்கனுக்கு எதிராக மக்களுக்கு நற்போதனை சொல்லும் படமாக எடுத்து விருதுக்காக அதை அனுப்பி வைத்தால் புகழோடு பணம் வந்து சேரும் என கணக்கு போட்டு ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் விழுத்தி விடும் பேராசையுடன் ஏ வி எம் சரவணன் தாம் தூரதர்ஷனுக்காக தயாரித்து மகத்தான மக்கள் ஆதரவு பெற்ற கதையே திரைப்படமாகவும் தயாரித்தார். சாதாரண நடிகர்களை வைத்து குறைந்த பட்ஜெட்டில் படத்தையும் எடுத்து முடித்து விட்டார். இயக்குனர் எஸ் பி முத்துராமன் ஊதியம் எதுவும் பெறாமலே படத்தை இயக்கியும் கொடுத்திருந்தார். ஆனால் எதிர்பார்க்கு மாறாக படம் போன மாதிரியே திரும்பி வந்துவிட்டது. அவார்டும் இல்லை, ரிவார்டும் இல்லை என்றானதும் மனம் நொந்து போய் படச்சுருளை கிடப்பில் போட்டு விட்டார் சரவணன். அப்போது தமிழக முதல்வராக கலைஞர் இருந்தார். சிவசங்கரிக்கு கலைஞரை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு கிட்டிய போது மேற்படி விஷயத்தை அவர் காதில் மெல்ல போட்டுவிட்டார். பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது போல டாஸ்மாக் மது விற்பனை கடைகளை திறந்து வைத்துக் கொண்டு அதற்கெதிராக பிரச்சாரமும் செய்து வந்த முதல்வர் மதுவிலக்கு பிரச்சார படம் ஒன்று எடுக்க நினைத்திருந்தாராம். ஆகவே அதற்கு பதிலாக ஏவிஎம்மின் இப்படத்தை தாமே வாங்கி தியேட்டரில் திரையிடலாம் என முடிவு செய்து அரச உயர் அதிகாரிகளுடன் அப்படத்தை பார்த்து திருப்தியும் பட்டு கொண்டாராம். மொத்த செலவை தமது அரசே தருவதாக அவர் கூறியும், இந்த நல்ல படத்தை மக்கள் பார்க்க வழி கிடைத்தால் அதுவே போதும் என கூறி இலவசமாகவே படத்தை அரசிடம் ஒப்படைத்து விட்டார் சரவணன். படத்துக்கு முன்னுரை போல கலைஞரின் உரையொன்றையும் ஷூட் பண்ணி அதில் இணைத்தும் விட்டார்கள். அரசும் பல தியேட்டர்களில் படத்தை வெளியிட்டு இலவசமாக மக்கள் வந்து படத்தை பார்க்கலாம் என்று வேறு தியேட்டர் வாசல்களை திறந்து வைத்தது. இலவசம் என்றவுடன் மக்கள் முண்டியடிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு பொய்த்து விட்டது. குடிகாரர்களும் சரி, குடிக்கெதிராக கூச்சலிட்டவர்களும் சரி எட்டியும் பார்க்கவில்லை. படம் பெட்டிக்குள்ளேயே மீண்டும் சுருண்டு படுத்துக் கொண்டு விட்டது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரே திரை பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.